Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்களுக்கான விடை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில், இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் எழுதி அனுப்பலாம். இன்றைக்கான புதிர்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணால் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து குறிப்பெழுத்தா நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய அந்த டா அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். கிராமம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கான எதிர்ச்சொல், எதிர்ச்சொல்லிற்கான ஆங்கில வார்த்தை. கிராமம் அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல்லை ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. அதற்கு அந்த எதிர்ச்சொல்லை கண்டுபிடிச்சதுக்கான விடையாக வரக்கூடியதுடைய ஆங்கில சொல் தான் இது. பஸ்களில் கூட, பேருந்துன்னு சொல்கிறோம் இல்லையா, பஸ்கள் கூட இந்த வகையான பஸ்ஸுகள், பேருந்துகள் இருக்குது, இருக்கும். இதோட சேர்த்து அந்த பஸ்ஸுன்னு சொல்லுவோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.